வாழ்க்கையில ஒரு புத்தகத்தை படிச்சு முடிச்சிருக்கீங்களா? அந்த புத்தகத்தை படிச்சு முடிக்கும் போது உங்க உணர்வு எப்படி இருக்கும்? இன்னைக்கு வளரும் ஆளுமைங்கிற தலைப்பு கீழே ஒரு புத்தகத்தை எழுதி முடித்த ஒரு ஆசிரியர், ஒரு எழுத்தாளரை சந்திக்கிறோம். அதுலயும் குறிப்பா முதல் முறையாக ஒரு புத்தகத்தை எழுதி அதை சமீபத்துல புத்தக வெளியீட்டு விழாவில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கண்ட குல்லமடை என்ற ஒரு சிறுகதை தொகுப்பு, அதனுடைய ஆசிரியர் திரு ஆதவன் சரவணபவன். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இலங்கையை மையமாக கொண்ட இவர், இவருடைய கருத்துகள், இவருடைய எழுத்துகள் எல்லாத்துலயுமே இலங்கை தமிழ் அப்படி பரவி விரவி இருக்கும். நானும் குல்லமடை புத்தகம் படிச்சிருக்கிறேன். கதைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப அப்படின்னு உணர்வு பூர்வமாக இருக்கும், கனமாக இருக்கும். அதே நேரத்துல உவமானங்கள், உவமைகள்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான எழுத்துகள் அதுல பரவி கிடக்கும். நாம இப்ப சந்திக்க போறது ஆதவன் சரவணபவன். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகம்.
சூப்பர். முதல் கேள்வியாக, ஒரு எழுத்தாளராக வரணும் அப்படின்னு உங்களை எதை தூண்டிச்சு?
எழுத்தாளர்ன்றதை விட ஒரு வாசிப்பின் மீதான ஒரு ஆர்வம் தான் முதல் இருந்தது. பட் அது எப்படி திரிஞ்சு ஒரு கட்டத்தில் இந்த கொரோனா டைமுக்கு பிறகு ஒரு சும்மா இருந்த ஒரு நேரத்தில் நண்பர்களுடன் பேசும்போது சில சம்பவங்களை நாங்கள் கதைகள் ஆக்கினால் அது ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ரெக்கார்ட்ஸாக இருக்குமென்றதால நாங்கள் முதலாவது கதையை எழுதினேன். அதுக்கு பிறகு அதுக்கு கொஞ்சம் வரவேற்பு கிடைத்தது முகநூலில். அதன் பிறகு நான் தொடர்ந்து எழுத தொடங்கினேன். ஸோ அது ஓரளவு இந்த 3 வருடங்களில் கிட்டத்தட்ட ஒரு அது எவ்வளவு தரமான கதைகள்னு சொல்ல முடியுமா தெரியாது, ஆனால் ஒரு 120 கதைகள்கிட்ட எழுதியிருப்பேன்.
அருமை. 120 கதைகள். நீங்க கதை எழுதும் போது அந்த முதல் முறையாக கதை எழுதி அதை வெளியிடும் பொழுது அந்த மனநிலையும், இப்பொழுது ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறீங்க, 16 சிறுகதைகள் கொண்ட ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கீங்க. இப்ப இந்த உணர்வும் எப்படி இருக்குது?
முதல் முதல் கதை வர்றதுன்றது அது முதல் பிரசவம் போல. என்னடா தீம்புனல் சொல்லி ஒரு பத்திரிகை ஒன்று யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவர்றது, வேற பத்திரிகை. ஸோ அதில் தான் எனது முதல் கதையான வெப்ப வலயம் வந்தது. அதனால் எனது முதல் தொகுப்பிலையும் முதலாவது கதையை, அது ஒரு ஒரு சென்டிமெண்ட் ரீசனாக இருக்கலாம்னு நினைக்கிறேன், முதலாவது கதையை வெப்ப வலயத்தை போட்டேன். புத்தகம் வந்து அச்சிட்டது அது எனது முழு முயற்சி தான். அது வந்து எந்த பதிப்பாளர்களோ எவரும் என்னை அணுகவில்லை. ஆகவே நான் தான் எனது கதைகளை முதல் தரமாக ரிலீஸ் பண்ணி பார்ப்போம் என்ற ஒரு நோக்கத்தில் யாழ்ப்பாணத்தில் கவிஞர் கருணாகரன் என்று ஒரு ஆள் இருக்கிறார். அவர் ஒரு பதிப்பகம் வச்சிருக்கிறார். ஸோ அவர் மூலமாக என் சொந்த முயற்சியில் அந்த கதைகள் எல்லாத்தையும் எழுதி கொடுத்து பதிப்பித்தேன். ஸோ அடுத்தடுத்த பதிப்புகள் வரும்போது அந்த நோக்கம் வேறையா இருக்கலாம். ஆனால் முதலாவது என்பது ஒரு முதல் பிரசவம் தான். அது எழுத்திலையும் சரி, மானுட வாழ்க்கையிலும் சரி.
கண்டிப்பா. 120 கதை நான் படிச்சிருப்பேனான்னு எனக்கு தெரியாது. ஆனா 120 கதையை நீங்க படைச்சிருக்கிறீங்க. இதுல ரொம்ப உங்க ஆழ் மனதுக்கு ரொம்ப தாக்கமான ஒரு கதையில ஒரு ஜஸ்ட் ஒரு லைன் சொன்னா எதை சொல்றது?
அப்படி ஏன்னா நிறைய கதை எழுதினதால எனக்கு இந்த அப்படி ஒரு லைன் என்று சொல்லி சொல்ல முடியல. இப்போ அண்மையில் ஒரு கதை வந்தது, நிலவு உறங்குகிறது என்று சொல்லி. அதுல வந்து கிட்டத்தட்ட அக விசாரங்கள் கூடாகத்தான் அந்த கதையை நான் நகர்த்தினேன். ஸோ அது வந்து லைன் என்று சொல்ல முடியாது. அந்த நிலவு உறங்குகிறது என்றதே ஒரு எனக்கு கட்சியான ஒரு டாபிக்ஸாயும் இருந்தது.
இப்ப இந்த 120 கதைகளுமே வேறுபட்ட கதைக்களமாக இருக்கலாம். இதுக்கு உள்ள ஒரு மையமான ஒரு கதைக்களம்னா எதை சொல்லுவீங்க? இலங்கை சார்ந்தா, அல்லது ஒரு கதை மாந்தர் சார்ந்தா, அல்லது ஒரு பாதிக்கப்பட்ட மனிதரை சார்ந்தா? உங்களுடைய
எனது கதைகள் வந்து ஒரு நாளும் ஒரு குறிப்பிட்ட தீமோ இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட களத்திலே நடப்பவே இல்லை. அதாவது நான் அந்த வகமை, அதாவது சிறுகதை வடிவங்களிலே நான் வேற வேற வடிவங்களை முயற்சி செய்து பார்க்கிறேன். குறிப்பாக இப்போ தன்னிலையில் எழுதுறது, மூன்றாவது படற்கையில் எழுதுறது, அதாவது முன்னிலையில் எழுதுறது, நீ நீ என்று எழுதி கொண்டு போகிறது. அதை விட இப்போ எனது கதைகளில் வந்து இப்போ ஈவன் குல்லமடையில கூடி நீங்கள் பார்த்தீங்கன்னா மரங்கள் கதை சொல்லும், ஒரு கள்ளி கதை சொல்லுது, ஒரு மாமரம் கதை சொல்லுது, அதை விட ஒரு சைக்கிள் கதை சொல்லுது, துவிச்சக்கர வண்டி ஒன்று கதை சொல்லுது. ஸோ அது ஒரு கட்டுப்பாடே இல்லை. அதால நாங்கள் அந்த சொல்லுற பாணி வந்து நான் விரும்பின எல்லாத்தையும் எழுதுவேன் பாணி. அதை விட நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ மனிதர்கள உணர்வுகள் என்றால் நான் உண்மையை எழுதுறது அப்படியே. இப்போ நான் அதில் வந்து ஒரு நீதி நெறி, பொய் சொல்லாம இருந்தால் நல்லவனா இருப்பான், அந்த அப்படிலாம் நாங்கள் இல்லை. எது உண்மையோ அது அப்படி. அதனால என்ன பிரச்சனை என்றால் என்னோட கதைகள்ல எல்லாமே மோஸ்ட்லி ஒரு நெகட்டிவ் கேரக்டரான கதைகள்ல கேரக்டர்ஸ் தான் பெறும். ஏன்னா அது உண்மையா அப்படி எழுதுறது, அந்த கேரக்டர் அப்படி தான் பிஹேவ் பண்ணும். ஒரு பாலியல் தொழிலாளி எப்படி பிஹேவ் பண்ணும், அப்படி தான் பிஹேவ் பண்ணும் என்று எழுதுறதால அங்கே வந்து நீங்கள் அந்த எந்த அடித்தட்டு மக்களோ அந்த அடித்தட்டு மக்கள்லையும் கெட்டவனும் இருக்கிறான், நல்லவனும் இருக்கிறான்.
கண்டிப்பா.
பெரிய வளர்ந்த பணக்காரன் இல்லாட்டி இந்த வர்க்கத்துல பெரிய வர்க்கத்துல இருக்கிற மனுஷன்லையும் நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். ஆனா கதைகளுக்குள்ள வரும்போது அந்த கெட்டவன் தான் கூட வர்றான். அவன் கிட்டத்தட்ட என்னது கதாநாயகனாக மாறி விடுவான் கதைகள்ல.
இப்ப உங்களுடைய முதல் புத்தகம் குல்லமடை, அதனுடைய பெயர் காரணமோ அல்லது அதற்கு என்ன பொருள்?
இது என்னை பொறுத்த முறையில் இந்த புத்தகத்தை கிடைத்த அனைவரும் கேட்ட கேள்வி இதுதான்.
கண்டிப்பா.
ஏன்னா குல்லம் என்றது இப்ப பாவனையில் இல்லாத ஒரு வார்த்தையா இருக்கலாம். ஆனால் எங்களோட அந்த குறிப்பிட்ட கோயில், அது ஒரு அம்மன் கோயில், அங்க செய்யப்படுகிற ஒரு படையல். அந்த படையல்ல நாங்கள் முறம் அல்லது சுலகு பாவிப்போம். சுலகுல பொங்கல் படைப்போம், அதோட கறி சமைத்து படைப்போம், முட்டை சமைத்து படைப்போம். ஸோ அது அந்த கோயில் ஒரு ஐதீகம்.
நீங்க குறுக்கிட மன்னிக்கணும். இப்ப நீங்க சொன்ன வார்த்தை சுலகு கூட பொதுவா தமிழர்களிடையே பயன்படுத்தாத ஒரு வார்த்தையா இருக்கும்.
பாவிக்கிறோம்.
ஆனா திருநெல்வேலி வட்டாரங்கள்ல சொலவுங்கிறது இன்னொரு சொல்லவடை இருக்கு, இன்னொரு சொல் இருக்குது.
சொல்ல
அந்த சொலவு இல்லையா, அந்த முறம் தான் நீங்க சொல்லணும்னு சொல்றீங்க. அதனால செய்யக்கூடிய, அதை வைத்து செய்யக்கூடிய ஒரு சடங்கு தான் குல்லமடை சொல்றீங்க.
எஸ், வித்து கடவுளுக்கு
படைத்தல்.
படைக்கிறது, அதாவது பொங்கி படைத்தது.
ஆ.
ஸோ நீங்கள் அந்த கோயிலிருந்து அந்த தேர் திருவிழாவில் பெரிய அம்மன் இந்த தேர் தரும்போது ஒரு 200-300 முறம்களில், அதாவது குல்லங்களில் படைக்கப்பட்டிருக்கும்.
ஆ. ஆ.
ஸோ இது வந்து நான் வேற எந்த கோயிலையும் பார்க்கவில்லை. இது ஒரு அந்த கோயிலுக்கே தனித்துவமான ஒரு விடயம்.
ஆ.
அது வந்து கிட்டத்தட்ட எங்கட மூதாதையர், எங்கட அம்மா அப்பா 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 அவர் இந்த ஏரியா அது.
ஆ. ஆ. ஆ.
ஸோ அதனால அந்த அந்த பேர் வந்து நாங்கள் சாதாரணமாக பாவிப்போம். அங்கே குல்லமடை வந்து அந்த அம்மன் கோயிலில் நடக்கும்ன்றது எங்கட அப்பா அம்மா அதிகமாக பாவிக்கிற வார்த்தை என்றதால எனக்கு அது சாதாரணமாக இருந்தது போடும்போது.
ஆ.
பிறகுதான் தெரியுது, ஒருத்தருக்கும் தெரியுது இல்லை குல்லமண்டா என்னன்னு தெரியுது இல்லை.
தெரியுது. ஆமா. எப்படி இந்த காலகட்டத்துல இந்த சூழல்ல உங்களுக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய சொற்களோ அல்லது அந்த கதை களமோ ஒரு அடுத்த இன்னொரு மனிதனுக்கு, தமிழனுக்கு அதை உணரக்கூட முடியாத ஒரு சூழல் இருக்கும்போது இந்த வாசகரை எப்படி இணைக்கிறீங்க? அதுக்கு ஏதாவது உக்தி பயன்படுத்துறீங்களா? அல்லது பயன்படுத்தி தான் ஆக வேண்டும்ங்கிற கட்டாயம் உங்களுக்கு இருக்குதா?
கட்டாயம் என்று இல்லை.
ஆ.
ஆனா இதுல வந்து இப்ப இந்த பர்டிகுலர் இந்த வார்த்தையை நான் பாவிக்கும் போது அது சம்பந்தமாக அந்த புத்தகத்தை வாசித்தவருக்கு அது என்னன்னு புரியும்.
ஆ.
ஏன்னா அந்த கதையில் நான் சொல்லியிருக்கு புல்லமண்டா என்னன்றதை நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அது சுலகு வைத்து படைப்பதுன்னு சொல்லி, அதாவது அதை ஆழமாக வாசிக்கும் போது அதுக்குரிய கருத்தை வந்து அவர்களுக்கு வெளிப்படும் என்று நான் நம்புறேன். அதை விட விமர்சனம் எழுதும்போது சிலர் வந்து இந்த இந்த இதுக்கு சம்பந்தமாக விமர்சனம் எழுதினவர்கள் இதை அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள்.
ஆ.
ஆகவே இப்போ ஒரு வாசகனாக இருப்பவர் கட்டாயம் ஒரு விமர்சகர்களை அதிகம் அவர்களுடைய கருத்துக்களை கேட்பது அல்லது வாசிப்பதில் கவனம் செலுத்துவார்கள்.
ஆ.
அவர்கள் அதை பார்த்தால் அவர்களுக்கு அது புரிந்திருக்கும்.
ஆ.
அதனால் நான் இதற்கண்டு மினக்கட்டு அதை என்னன்னு சொல்லி விளங்கப்படுத்த வேண்டுமா என்றது எனக்கு தெரியவில்லை.
ஆ. தமிழகத்துல அல்லது பொதுவா தமிழ் சினிமால கமல்ஹாசன் அவர் தனக்கு தெரிந்த எல்லா வித்தையையும் உள்ள இறக்கி ஒரு சினிமா பார்வையாளர்களை உலகத்தரத்துக்கு உயர்த்துறார் அப்படிங்கிற ஒரு கட்டம் இருந்தாலும் கூட அவர் படம் புரியல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்துருது.
ம். ம். ம்.
அதை அவர் எளிதாக கடந்து போகலாம். ஏன்னா இன்ன வரைக்கும் அவர் மாற்றம். இந்த மாதிரியான ஒரு விமர்சனம் உங்களுக்கு வந்திருக்குதா?
ஆஹ் இல்லை, சில கதைகள் புரியவில்லை என்று சொல்லி கேட்டிருக்கிறார்கள்.
அப்ப அந்த அந்த நேரத்துல உங்களுடைய மனம் எப்படி?
இல்லை, அதை நான் வந்து என்னன்னா, இப்போ ஒருத்தருக்கு புரியாது, இன்னொருத்தருக்கு புரியுது.
புரியுது.
ஸோ அதில் வாசக இடைவெளியோ இல்லாட்டி வாசகனுடைய திறப்புகள் அதுக்குள்ள இருந்தால் அவர்கள் அதை தங்களுடைய மறுவாசிப்புக்கு உட்படுத்தும் போது அதுகள் வெளிப்படலாம். அதனால் அது வந்து ஒரு பெரிய விடயமா நான் கருதவில்லை.
அப்ப ஒரு படைப்பாளியா ஒரு படி நீங்க இறங்கி ஒரு சாதாரண வாசகனுக்கும் நம்ம புரியுற மாதிரி பண்ணணும் அப்படின்னு என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா?
அப்படி நினைக்கவில்லை. எனக்கு தெரிந்ததை எழுதுகிறேன். அது சிலருக்கு புரிகிறது, சிலருக்கு புரியவில்லை. இதுல வந்து நாங்கள் எல்லாருக்கும் புரியணும் என்ற அவசியம் இல்லை. எனக்கு என்ன தெரியுமோ அதை தான் எழுதியிருக்கிறேன்.
சரி.
எனக்கு தெரிஞ்சது எனது அனுபவம், நாங்கள் எங்களோட சூழல், அந்த பட்ட வேதனைகள், இதுகளை எங்கெங்க கதைகளிலும் புகுத்த முடியுமோ அதை.
சரி, இவ்வளவு கதைகள் எழுதியிருக்கீங்க, இன்னமும் நிறைய கதைகள் எழுதுவீங்க. நீங்க அடிக்கடி ஒரு தேர்வு செய்யக்கூடிய கதைக்களம் எதுவாக இருக்கும்? அல்லது எதற்காகவாவது நீங்க சோதனை செய்வீங்களா? இந்த தலைப்புல தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே ஒரு எதுலையாவது உட்படுத்திக்குவீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நான் இப்ப அண்மை காலமாக அதிகமாக மொழிபெயர்ப்பு கதைகளை நான் வாசிப்பேன்.
ஆய்வு செய்வீங்களா?
இந்த மொழிபெயர்ப்பு கதைகள் வாசிக்கும் போது அதில் புது புது வார்த்தைகள், மற்றது அந்த தமிழில் இப்ப என்னன்னா மொழிபெயர்க்கும் போது அவர்கள் வந்து அந்த அதுக்குரிய சுத்தமான அந்த நல்ல தமிழை தான் அதுக்குள்ள பாவிக்க முனைகிறார்களே ஒழிய பேச்சு வழக்கில் உள்ள மொழிகளை பாவிக்க மாட்டார்கள்.
மொழிபெயர்ப்புன்னா ஆங்கிலம்,
ஆங்கிலம் இல்லாட்டி தென் அமெரிக்கா கதைகள், ஆப்பிரிக்கன் கதைகளையும் மொழிபெயர்த்து வந்திருக்குது.
வேறு மொழி.
அப்ப அதுகளுடைய மொழிபெயர்ப்பு நாங்கள் கோத்ரூ பண்ணும்போது எங்களுக்கு நிறைய வார்த்தைகள் வந்து புதுசு புது வார்த்தைகள், புதுவிதமான நிலவியல்கள், அதுகளை சம்பந்தமான அந்த உவமைகள், அந்த அதுகள் புதுவிதமான அழகியலை நாங்கள் உணரலாம்.
சரி.
அதை நான் வாசிக்கும் போது அந்த புரிந்தது. குறிப்பாக ரஷ்யன் writers இந்த மொழிபெயர்ப்புகளை வாசிக்கும் போது அந்த அந்த டெப்த் வந்து எங்களுக்கு புரியுது.
ம்.
அதில் நிறைய வார்த்தைகள் நாங்கள் வருது. மற்றது அந்த கதை களங்களும் புதுசாக இருக்கு.
ஆ.
இப்போ திரும்ப திரும்ப ஒரே கதைகள் தான் நிற்கும். இப்போ பார்த்தா இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வரும் கதைகள் பார்த்தா இந்த பெரிய அளவில் வித்தியாசம் எனக்கு தெரியுது.
ஆமா. ஆ.
ஆனால் மொழிபெயர்ப்புன்னு போகும்போது இப்போ ரஷ்ய கதைக்கும் சவுத் அமெரிக்கா கதைக்கும் ஆப்பிரிக்கன் கதைகளுக்கும் இடையில நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் என்ன சொல்றது களங்கள் இருக்குது.
கலங்க.
ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு புது வழியை திறக்குது. நாங்கள் ஒரு கதை எழுதும்போது, ஈவன் சிங்கப்பூர் கதை எழுதும்போது கூடி அது சம்பந்தமான விஷயங்கள் அதுக்குள்ள வந்து விழுந்துடும்.
ஆ. ஆ. ஆ.
ஸோ அங்கே வந்து அதான் எனக்கு விருப்பமா இருக்கு இப்போ.
ஆ. அப்ப கூடிய சீக்கிரம் மொழிபெயர்ப்பு சிறுகதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எதுவும் திட்டங்கள்?
அதுக்கு எனக்கு மொழிபெயர்க்க தெரியாது.
ஆ.
இப்போ எனக்கு ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்க்கணும் தமிழுக்கு, அந்த மொழி ஆளுமே என்கிட்ட இல்லை.
ஆ. ஆ.
அதனால் மொழிபெயர்ப்பு ஒரு நாளும் செய்வதற்கான வாய்ப்பு இல்லை.
உங்களுக்கு மொழிபெயர்ப்புல ரொம்ப சவாலோ அல்லது ரொம்ப லகுவாகவோ அல்லது சொந்த கதைகள் எழுதும்போது சவாலோ, எது உங்களுக்கு ஈஸி, எது உங்களுக்கு கஷ்டம்?
மொழிபெயர்ப்புன்றது இன்னொரு கதையை நாங்கள் எழுதுறது தானே.
சரி.
இப்போ அங்கே வந்து இப்போ என்னோட பங்கு ஒன்றுமே இல்லை. எஸ், இதான்றது அதுக்கு வந்து மொழி புலமை இருக்கும் முதலாவது. அந்த
மொழி புலமையும் தாண்டி ஒரு சின்ன உணர்வை நம்ம ஆசிரியர் சொல்றத நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா அதுல ஒரு சவால் வரும்.
யா, அப்போ ஸோ நாங்கள் அதை தெளிவாக அதை என்ன சொல்ல வருகிற அந்த ஆசிரியர்ன்றதை எடுத்துக்கொண்டு நாங்கள் அதை எங்களோட மொழியில மாற்றுவோம்.
உங்களுக்கு சொந்த கதை எழுதுவது தான் சிறப்பு.
சொந்தம் மீன்ஸ் எங்களோட தமிழில் புனைவுகளை முயற்சி செய்வோம் ஒரு ஒரு ஜோனர்ல.
இது வரைக்கும் ஒரு கதையில ஸ்ட்ரக் ஆகி நின்றுருக்கீங்களா? இந்த கதையை நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அதுல சந்தித்த சவால், ஐயோ, இதுக்கு மேல வரவே இல்லையே அப்படின்னு எப்பவாவது கஷ்டப்பட்டிருக்கீங்களா? சவால் என்ன?
ஒரு சில கதைகள்ல அந்த பிரச்சனை வந்தது. அதை வந்து மேபி நான் அதை ஒரு 2-3 மாதம் அதை கை வைக்காமலே விட்டுருவோம். அதை ஏன்னா எங்களுக்கு தெரியல என்னென்று அதை கொண்டு போறதுன்னு. ஆனால் மறுபடியும் போய் திரும்ப அதை மீள் வாசிப்பு செய்யும் போது எங்களுக்கு ஒரு புது திறப்பு ஒன்று வரும். இப்போ அதை வைத்துக்கொண்டு நான் அதை முடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஒரு இரு கதைகள் கடைசியாக வந்த
அப்ப முடிக்கப்படாத கதைகள் ஏதாவது இருக்குது உங்களுக்கு?
இப்போ 2-3 இருக்கு, கைவசம் இருக்குது.
இருக்குது. உங்களுடைய எதிர்கால திட்டங்கள்னா என்னன்னு சொல்லுவாங்க?
தொடர்ந்து வாசித்து கொண்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த லைப்ரரி, சிங்கப்பூர் லைப்ரரியில் எங்களால் முடிந்த அளவு நிறைய தமிழ் புத்தகங்கள் இருக்கிறது. அதில் வந்து விமர்சன புத்தகங்களும் இருக்கிறது, புனைவு ஆ புனைவு ரெண்டும் இருக்கிறது. அதனால அந்த புத்தகங்களை நாங்கள் தொடர்ந்து வாசித்து கொண்டிருக்கலாம். ஏன்னா முடியாது ஒருபோதும். மருந்து திரும்ப மீள் வாசிப்பும் செய்யலாம். ஆகவே தொடர்ந்து வாசித்து கொண்டிருக்கிறது. எப்பப்ப நேரம் கிடைக்குதோ, நேரம் தான் இப்போ பிரச்சனை. நேரம் கிடைக்கும் போது ஒரு கதையை ஆரம்பிக்கலாம் என்று இருக்கு. யா,
உங்களுடைய கதைகள்ல நான் வாசிக்கும் பொழுது தமிழுடைய ஆழம் ரொம்ப ரொம்ப செழுமையா இருக்கும். சொற்களாகட்டும், உவமானங்களாகட்டும், சரியான நேரத்துல சரியான உவமைகள் போடுறதாகட்டும், இந்த புலமை உங்களுக்கு எப்படி வந்து?
வாசிப்பு.
வாசிப்பு தான். ஏன் அப்ப எந்த மாதிரியான புத்தகங்கள் நீங்க வாசிக்கிறீங்க? ஒரு 2 புத்தகங்கள் நம்ம வாசகர்களுக்கு நீங்க பரிந்துரைக்கணும்னா என்ன சொல்லுங்க?
ஒரு புளியமரத்தின் கதை, சுந்தர ராமசாமி கதை, அவற்றை இன்னொரு ஜே ஜேயின் சில குறிப்புகள், இந்த ரெண்டும் வந்து என்னோட புக்கும் இருக்குது.
சுந்தர ராமசாமி. ஜெய ஜெய.
அந்த ஒரு 2-3 தடவைகள் கோத்துரு பண்ணி கொண்டிருக்கிறேன். அதாவது புயலில் ஒரு தோணி, பா சிங்காரமணி. அதை விட ஜெயமோகன் எழுதின சில சிறுகதைகள் வாசித்து பார்த்துக்கேன். அதுலேயும் வந்து நிறைய உமாய்கள் யூஸ் பண்ணுவோம். இன்னும் நிறைய எழுத்தாளர்கள். ஏன்னா நான் வாசிப்பு அதிகமாக வந்ததால இப்போ எனக்கு எதை வாசிக்கிறேன்னு ஒரு கட்டுப்பாடே இல்லை. அது கவிஞர், அவர் இப்போ இறந்துட்டார் நினைக்கிறேன். அவருடைய பேர் வந்து பிரான்சிஸ் கிருபா. அவர் வந்து ஒரு மலை என்ற ஒரு போர்ஷன், அது வந்து கன்னி நாவல், அவர்கிட்ட ஒரே ஒரு நாவல், கன்னி நாவல் மலை என்ற ஒரு போர்ஷன், அதை மட்டும் வாசிச்சு. ஸோ அது ஒரு கவிதை மொழியில் எழுதுகிற ஒரு இது. ஸோ அது அது ஒருத்தர் விருப்பம். சில பேருக்கு கவிதை மொழி பிடிக்காது, சில பேருக்கு ஜதார்த்தமாக அப்பப்போ அதை நேச்சுரலாக நடக்கிற விஷயங்களை அப்படியே கதைக்கணும், ஜதார்த்தத்தில் பேசுகிற மாதிரி இருக்கணும்னு இருப்பாங்க. சில பேர் அதாவது நிறைய புனைவுகளை என்ன சொல்றது, அழகியல் அதிகமாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அதில் முக்கியம் என்னன்னா கரு தான் முக்கியம். எந்த கதை எழுதினாலும் கரு ஒரு வலுவான கரு இல்லாட்டி நீங்கள் எந்த வகையாக எழுதினாலும் அது வந்து நிற்காது. அந்த கதை ஒரு நாளும் ஒரு மனதிலும் அது நிற்காது.
ம்.
ஸோ ஆகவே வாசிப்பு இல்லை இல்லை, நாங்கள் எத்தனையோ புத்தகங்களை கோட் பண்ணலாம்.
ம். ஒரு கதை எழுதுறதுக்கு எவ்வளவு நேரம் எடுப்பீங்க?
இப்போ கதைக்களத்துக்கு நாங்கள் 500 வார்த்தைகள் எழுதுகிறோம் ஒரு கதை. அது அது எனக்கு ஒரு 2 மணித்தியாலம் போதும். 500 வார்த்தைகள் வந்து விழுந்து மணித்தியாலங்கள்.
2 மணித்தியாலங்கள், அதாவது 2 மணி நேரங்கள்.
ஆமாம், 2 மணி நேரங்கள்
ஏன்னா அந்த மணித்தியாலங்களே நாங்க பொதுவா தமிழ் நம்ம இப்ப பாவிக்கிறது.
பாவிக்கிறது இல்லை. ஏன்னா 2 மணி நேரம் தான் சிங்கப்பூர்லையும் பாவிக்கிறது, இந்தியாவிலையும் அது அதிகம் பாவிப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
மணித்தியாலங்கள் நாங்கள் சாதாரணமாக பாவிப்போம்.
2 மணித்தியாலங்கள்.
எனது முதல் கதையும் 2 மணித்தியாலங்கள் தான்.
அருமை. இப்ப இதே தொடர்ந்து இப்ப நீங்க இலங்கையில உள்ள தமிழும், சிங்கையில் உள்ள தமிழ், தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் அல்லது வேறு இடங்கள்ல உள்ள தமிழர்களுடைய தமிழ், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எந்த நான் தமிழ்ல தமிழ் எல்லாமே உயர்வு தான். உங்களுடைய கருத்து பார்வை எப்படி இருக்கு?
எப்படி பார்க்குறன்றதை விட மொழியை வந்து நாங்கள் கொண்டாடக்கூடாது. அது ஒரு கண்ட்ரவர்ஷியலாக போகலாம். ஏன்னா மொழியை வந்து எப்பவுமே இந்த ஆராதிக்கிறது கொண்டாடுறது அப்படி இல்லை. மொழியை பயன்படுத்த தெரியும், சரியா பயன்படுத்தணும்.
ஆ.
மொழின்றது எங்களுக்கு தரப்புற கொடை தானே. அதை வச்சு நீங்கள் எவ்வளவு இலக்கியம் படைக்கலாம், எவ்வளோ நல்ல விஷயங்கள் செய்யலாம். ஆனால் அதுக்கு நாங்கள் செய்யாம அதை ஆராதிக்கிறது கொண்டாடுறதை வந்து நான் இரண்டு.
ம்.
அதை விட நீங்க சொல்ற மாதிரி இப்போ வேற வேற நாடுகள்ல மொழி இருக்குது, பாவிக்கிறார்கள். ஆனா அதுண்ட ஸ்கிரிப்ட் வந்து ஒன்றுதான், தமிழ் ஸ்கிரிப்ட் ஒன்றுதான், உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து அது ஒன்றுதான், அதுல மாற்றம் இல்லை.
ம்.
ஆகவே ஆனா பேச்சு மொழி வந்து அந்தந்த சமுதாயங்கள் அந்தந்த வழி வழியா இந்த பழைய ஜெனரேஷன்ல இருந்து அந்த மொழி வந்து மாறி வந்திருக்கலாம். இப்போ இலங்கையில நாங்கள் பேசுறது ஏன் இலங்கையிலேயே வடக்குலையும் கிழக்குலையும் வந்து வேற மாதிரியான மொழி பயன்பாடு இருக்கு.
ம்.
எப்படி நீங்க திருநெல்வேலியில ஒன்று, மதுரையில ஒன்று, கோயம்புத்தூர்ல ஒன்று பேசுறீங்களோ அதே தான்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ.
ஆகவே உங்களோட இலக்கணம் உண்டு, எழுத்துண்டு, பேச்சு வந்து நாங்கள் அந்தந்த ஏரியாவுக்குன்னு சொல்லி நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதான்.
இது புதுமையான தகவல். ஆ. ம்.
அதுல வந்து ஒரு பிரச்சனையுமே இல்லை.
இப்ப இருக்கிற இந்த புதிய தலைமுறைகள், இப்ப வரக்கூடிய தலைமுறைகள்ல தமிழ் எப்படி இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க உங்களுடைய பார்வையில்?
தமிழின் பயன்பாடு குறைந்து விட்டது.
ஆ.
ஆகவே இப்ப புது புது இலக்கியங்கள் வர வேணும் என்றால் இப்ப நாங்கள் எங்களுக்கு அடுத்து வரப்போற ஜெனரேஷன்ல சின்ன இப்ப ஆங்கில மீடியத்துல படிக்கிறவங்க அவனால ஒரு நாவல்ல தமிழ்ல எழுத முடியுமான்றது எனக்கு அது எவ்வளவு சாத்தியப்படும் தெரியல.
ஆ.
ஏன்னா அவங்களோட பேச்சு மொழி பயன்பாட்டு மொழி வந்து ஆங்கிலமா இருக்குது. ஆங்கிலத்துல அவர்கள் திறமையா எழுதலாம், ஆனால் தமிழில் அவர்கள் எழுதுவதில் ஒரு சிரமம் ஒன்று இருக்கலாம் எதிர்காலத்தில்.
ம்.
அதற்கு மேபி இப்படியான பயிற்சி பட்டறைகள் அதில் செய்கிறதாலும் காலத்தில் நான் நினைக்கிறேன் அனைத்து தமிழ் நாவல்கள் கதைகள் எல்லாமே ஆங்கிலத்துக்கோ அதை மொழிக்கு மொழிபெயர்க்க வேண்டிய தேவைதான் வரும் ரெண்டு. ஆகவே மொழிபெயர்ப்பாளர்களும் அதிகமாக தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ உள்ள ஜெனரேஷன் அடுத்த வரப்போகிற ஜெனரேஷனில், ஏன்னா நான் தமிழ் மீடியத்தில் படித்தது, நான் ஏ லெவல் அதாவது அட்வான்ஸ் லெவல் மட்டும் தமிழ் மீடியம்.
ஆ.
யூனிவர்சிட்டியில் எந்த பண்ணும்போது ஆங்கிலம் வருது எனக்கு. அப்ப நான் தமிழ் மீடியத்துல எல்லாமே சயின்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாமே நான் தமிழில் தான் செய்தேன் நான் எக்ஸாம்.
ம்.
அப்போ எனக்கு மற்ற தமிழ் இலக்கியம் நான் இலக்கணம் வந்து ஒரே சீராக படித்து வந்ததால ஆக குறைந்தது பிள விடாம, இலக்கணம் பிள விடாம எழுத முடியுது. ஆனால் இப்போ சிங்கப்பூர்ல அது தமிழ் மொழி கட்டாய பாடமாக இருந்தாலும் அது வந்து பிரைமரி செகண்டரிக்கு மட்டும்தான் இருக்குது. அதுக்கு அப்புறம் யூனிவர்சிட்டி போகும்போது அவன் தூக்கி எறிஞ்சிடுவான் தமிழ் அந்த பக்கம். அப்புறம் அவனோட பயன்பாட்டில் இராது. ஏன்னா அவனுக்கு மறந்துடுவான், அவன் இலக்கணம் எல்லாம் மறந்துடுவான். அப்போ அவனுக்கு எழுத்தே வராது எழுதும்போது. ஆகவே அது நல்ல ஒரு எதிர்காலம் இல்லை தமிழை பொறுத்த மட்டும் இல்லை தொடர்ந்து நிலைக்கிறதுக்கு. அதுக்கு இப்படியான இப்போ கதைக்களம் மாதிரியான இதுகள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டு இருந்தால் அவர்களை அதை புல் பண்ணணும். அந்த ஸ்டூடெண்ட்ஸை உள்ளுக்கு அவங்க தொடர்ந்து அதில் இயங்குவோம். இயங்கினால் அவர்கள் அந்த மொழியில வந்து பரிச்சயம் ஆயிடுவார். பயன்படாது அந்த மொழி நிற்காது.
இந்த காலகட்டத்தில் இது வரைக்கும் நீங்க கதை எழுதிருக்கிறீங்க, தமிழ் இலக்கியம் சார்ந்து ஏதாவது பயணிச்சுட்டு இருக்கிறீங்களா?
இல்லை, எல்லாமே இலக்கியம் தான்.
எல்லாமே இலக்கியம்.
இலக்கியத்தின் வடிவங்கள்லாம் கவிதை, சிறுகதை, நாவல்.
கண்டிப்பா எனக்கு தெரிந்த அந்த அறிவுல இலக்கியம்னு நாங்க நினைக்கிறது அல்லது நான் நினைக்கிறது தொல்காப்பியம், திருக்குறள், சீவக சிந்தாமணி, இந்த மாதிரி மரபு இலக்கியம்,
ஓகே. ம் ம் அது வந்து மரபு இலக்கியங்கள்னு சொல்றது. மரபு இப்ப வந்துடுது புது நவீன இலக்கியம், பின் நவீனத்துவ இலக்கியங்கள் அப்படின்னு வருது.
நவீன இலக்கியம்.
ஆனா அதுல ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. என்னன்னா எழுதுறது எல்லாமே இலக்கியம் இல்லை. இப்ப நாங்க சும்மா தட்டே ஒரு கதையை எழுதினால் அதை ஒரு ஒரு ஆழ்ந்த ஒரு இலக்கிய விமர்சகர் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இது வந்து இலக்கியம் இல்லை, இது ஜஸ்ட் ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்கீங்க அல்லது கட்டுரை மாதிரி எழுதியிருக்கீங்க. அப்ப நாங்கள் இலக்கியமா முதல் படைக்கிறதுக்கு என்னென்ன அதுல அடிப்படையில் ஈவன் எனது கதைகள் கூடி எல்லாமே இலக்கியமா இல்லை, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பெரிய விமர்சகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனக்கு தெரியும், ஏன்னா எனக்கு தெரியும் நான் என்ன எழுதியிருக்கேன்னு எனக்கு தெரியும் என்றதால நானும் அதை பற்றி இது பண்றேன். பட் அதை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். அதுக்கு நிறைய வாசிக்கும் போது எங்களுக்கு விளங்கும், இந்த கதையை நான் எப்படி இலக்கியமாக மாற்றலாம்ன்றதை சில கதையெல்லாம் ட்ரை பண்ணால் வந்துடுவாங்க. ஆகவே இலக்கியம் வந்து ஒரு நாளும் நின்று போறது இல்லை, அது வந்து வளர்ந்து கொண்டு தான் போக போகுது. நீங்க சொன்னது வந்து அது மரபு இலக்கியம், இப்போ உள்ளது நவீன இலக்கியம், பின் நவீனத்துவம். இனி பின் பின் நவீனத்துவம் வந்து இன்னொன்று வரப்போகுது என்று கேள்விப்படுறேன்.
இப்ப இந்த நிகழ்வுடைய இறுதி அங்கத்துல ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸ், அதாவது ஒரு கேள்வி கேட்போம், அது உங்களுக்கு டக்குன்னு பதில் சொல்லணும். அதோடைய சிறப்பே அதுதான். உதாரணத்துக்கு வாசகர்களுடைய விமர்சனம் உங்களுக்கு பயமா அல்லது ஏற்பீங்களா? பயம் இல்லை, பயம் இல்லை.
கேட்க மாட்டேன், பயம் இல்லை.
அதை ஏற்றுக்கொண்டால் அதற்கான அல்லது அதற்காக உழைப்பீங்களா?
இல்லை.
உங்களுடைய எழுத்து பாணியை எது கூடையாவது ஒப்பிடணும் அப்படின்னா, ஒரு உணவு கூட ஒப்பிடணும் அப்படின்னா எந்த வகையான உணவு எடுப்பீங்க?
ஒரு மட்டன் கறியோட சாப்பிட்ற ஒரு, அது கிட்டத்தட்ட சில பேருக்கு அது முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கலாம். ரபிட் பெயர்னா நான் நிறைய சொல்றேன் போல.
உங்கள் கதை எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு வாசகனிடம் எப்படி உங்களுடைய முகத்தை வச்சிருப்பீங்க?
அதாவது அவருடைய கருத்துன்னு சொல்லி சொல்லுவேன்.
ஏற்றுக்கொள்வீங்க.
யா
அதையும் தாண்டி உங்க கதை எனக்கு புரியல அப்படின்னா அவர்கிட்ட உட்கார்ந்து அந்த கதையை விளக்கம் கொடுப்பீங்க?
இல்லை.
இல்ல.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. என்னை போன்ற தமிழ் ஆர்வலர்களுக்கோ அல்லது தமிழ்ல கதை எழுதணும்னு ஆசைப்படுற ஒரு வாசகர்களுக்கு உங்களுடைய பதில் அல்லது உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும்? இப்படி செய்தால் கதை நன்றாக வரும் அப்படின்னு எனக்கு ஒரு 2 பயிற்சிகள் சொன்னா என்ன சொல்லுங்க?
வாசிப்பு தான்.
வாசிப்பு.
அதை விட ஒன்றும் இல்லை, வாசிக்கவும் எழுதுவோம்.
அருமை. நன்றி திரு ஆதவன் சரவணபவன். வளரும் ஆளுமை என்ற நிகழ்ச்சியில இவ்வளவு நேரம் நாம முதல் முறையாக ஒரு புத்தகத்தை, குல்லமடை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை சமீபத்துல வெகு அருகாமையில புத்தகம் வெளியீடு கண்ட எழுத்தாளர் திரு ஆதவன் சரவணபவன் அவர்களிடம்தான் உரையாடிட்டு இருக்கோம். பொதுவா நாம நம்ம மொழியை ரொம்ப கொண்டாடிட்டு இருக்கோம். குறிப்பா தமிழ் மொழி, தமிழ் சார்ந்த மக்கள் தமிழ் மொழியை ரொம்ப கொண்டாடிக்கிட்டே இருக்கும். ஆனா ஒரு எழுத்தாளராக முதல் முறையாக நானே கேட்டது, மொழியை கொண்டாடாதீங்க. எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அடுத்த லைன், அடுத்து அவர் சொன்ன வார்த்தை, அதை பயன்படுத்துங்க, மொழி தானா கொண்டாட ஆரம்பிக்கும். இது ஒரு புதுமையான கருத்தா இருந்தது. இப்படி பலவிதமான கருத்துக்களை உள்ளடங்கி ஒரு 120 சிறுகதைகள் எழுதி பல இதழ்கள்ல, தமிழ்நாடு, இலங்கை, சிங்கப்பூர் போன்ற கனடா போன்ற பல வெளிநாடு இதழ்கள்ல பிரசுரிக்கப்பட்டு ஒரு இறுதியில ஒரு புத்தகம் 16 சிறுகதைகளை கொண்ட குல்லமடை என்ற ஒரு புத்தகத்தை வெளியீடு கொண்டிருக்கிறார். அதை தொடர்ந்து இப்ப மொழிபெயர்ப்பு பகுதிகளிலையும் இப்ப தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இன்னும் மேலும் மேலும் பல புத்தகங்களை வெளியிட்டு தமிழ் மொழிக்கும் அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கும் இவர் கண்டிப்பாக ஒரு உந்து சக்தியாக இருப்பார் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இப்படிப்பட்ட ஆளுமைகளை கண்டிப்பாக தமிழ் மொழியை கொண்டாடுறோமோ இல்லையோ, தமிழ் எழுத்தாளர்களையும் தமிழ் படைப்பாளர்களையும் கொண்டாடினால் தமிழ் மொழி தானாக வளரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி.